இன்னொரு கார்டன் வீடியோங்க. நம்ம இப்போ ஜெர்மனியில் தான் மறுபடியும் இருக்கிறோம். ஸோ இப்போ இந்தியா பிளேலிஸ்ட் போய்கிட்டு இருக்குது. பட் நடுவில் நம்ம ஜெர்மனிலேருந்து ஒரு குட்டி கார்டன் வீடியோன்னு. ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கே தெரியும், ஜெர்மனி வெதர், குளிர்காலம் எல்லாமே வேறு மாதிரி, ஸ்ரீலங்கா இந்தியா மாதிரி இல்லை. ஸோ இப்போ குளிர் டைம், வின்டர் டைம் ஆரம்பிக்க போகுது. பின்னால் பார்த்தீங்கன்னா வாழையும் லைட்டாக தெரியுது. எல்லாமே இந்த குளிருக்கு கருக்க தொடங்குது, ப்ரௌன் கலராக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் காத்துறேன் உங்களுக்கு டக்குன்னு. ஸோ குட்டிகள் நிறைய ஆல்ரெடி வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது, எல்லாம் நிறைய காற்றுகள் அடிச்சு அடிச்சு இங்கே பாருங்கள், இந்த இலையிலெல்லாம் இப்படி வந்திருக்குன்னு. ஆனால் வளர்ந்துருக்குதுங்க. நாம் இந்த வாழையை இப்படியே காப்பாற்றிக்கிட்டு வரோம். ஒவ்வொரு வின்டர்லேயும் நம்ம அது ஸ்பெஷலாக ஒரு மெத்தட் இருக்குங்க. இந்த வாழையை இந்த வின்டரில் ஸ்னோ எல்லாம் கொட்டும்ல, ஸோ அதை பாதுகாக்கிறதுக்கு நம்ம ஸ்பெஷலாக 2-3 துணியெல்லாம் வாங்கி வச்சு அதை பாதுகாத்துக்கிட்டு வரோம். நம்ம வேறு வீடியோவில் பார்ப்போம். பட் உங்களுக்கு இப்போ காட்டுறதுக்கு இந்த வெதர்களெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு, ஸோ நாம் வந்து அதுக்கேற்ற மாதிரி இப்போ இந்த வின்டர் வர்றதுக்கு முன்னால் நம்ம கார்டனை ரெடி பண்ணணும். எல்லாத்தையுமே பிடுங்கி ஒன்றும் வராட்டிக்கு அந்த கன்றுகள் எல்லாத்தையுமே நம்ம பிடுங்கி எடுக்கலாம். ஸோ வாங்க அடுத்தான் இப்போ பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் இந்த வீடியோக்கு இப்போயே அந்த லைக் பட்டன் போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அண்ட் இப்போ வாங்க போகலாம்.
ஸோ காய்ஸ் பாருங்கள், பீன்ஸ் இங்கே ஆல்ரெடி இலையிலெல்லாம் மஞ்சளாக ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ இங்கே அந்த ஆட்டம்னு சொல்லி 4 பருவங்கள் இருக்குல்ல இங்கே. ஸோ வின்டர், அதுக்கப்புறம் சம்மர், ஸ்ப்ரிங், அதுக்கப்புறம் ஆட்டம்னு சொல்லி. ஸோ அந்த காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கிறோம். November time, October time, September time. நிறைய மழை காற்று, இலையிலெல்லாம் கொட்டுற நேரம். ஸோ மஞ்சள் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரெட் ஆகி கீழே வந்து அப்படியே வின்டருக்கு ப்ரிப்பேர் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், தக்காளி எல்லாம் குளிர் தாங்கவே தாங்காதுங்க. எல்லாமே விழுந்துருச்சு. ஒன்று ரெண்டு தக்காளி அப்படியே கிடக்குது. ஸோ தக்காளி இனிமேல் நாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் இந்த செவ்வந்தி வாழையிலெல்லாம் நல்லா நிற்குது. அதுவும் வெயில் எப்போ போதோ அதுவும் ஓவர். அங்கால ரைட் சைட் பார்த்தோம்னா பீட்ரூட் இருக்குது. நம்ம புதுசாக நட்டோம்ல, நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பீட்ரூட் நம்ம புதுசாக நட்டு வச்சுருக்கிறோம், அது வருது. அது கொஞ்சம் குளிர் தாங்கக்கூடிய ஒரு தாவரம் தான். ஸோ அது வந்து வரும்னு நினைக்கிறோம், நம்புகிறோம். பார்ப்போம் அது எப்படி வருதுன்னு. இன்னும் காயல் இருக்குது, பீன்ஸில் காயல் எல்லாத்தையுமே நம்ம பறிக்கணும். ஆனால் நமக்கு தெரியுது இன்னும் 1 மந்த்துக்கு மேலே இது கண்டிப்பாக தாங்காது. ஸோ இப்போ இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பீன்ஸை நம்ம அப்படியே பிடுங்கி கொண்டு போயிடலாம். ஸோ கொஞ்சம் மஞ்சளாகவே இருக்குது, கொஞ்சம் பச்சையாகவே இருக்குது. இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம பிடுங்கிடலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இங்கே இந்த பச்சை மிளகா இருக்குங்க. அது இன்னும் வந்துக்கிட்டு இருக்குது. பட் அதுவும் குளிர் தாங்குமான்னு எங்களுக்கு தெரில. எனக்கு தெரிஞ்சு தாங்காது.
பட் இருக்கிற 1-2 மிளகா நல்லா தேடி தேடி எடுக்கணும். உங்களுக்கு தெரியும் மிளகா பச்சை இலையும் பச்சை, அப்போ கஷ்டம். ஸோ பார்த்து பார்த்து எடுக்கணும். மேலே நாம் இந்த பூசணிக்காய் வச்சுருக்கோம்ல, இந்த இந்தியாவிலிருந்து கொண்டு வந்த பூசணிக்காய். ஸோ அதுன்னு வருதுங்க, ஆச்சரியமாக இருக்குது. இலையிலெல்லாம் 1-2 காஞ்சிக்கிட்டு வருது, மற்ற இலையிலும் பச்சையாகவே இருக்குது. ஸோ ஆக்சுவலி இந்தியாவில் வர்ற ஒரு தாவரம் இல்லை இது, அங்கேருந்து வந்த சீட்ஸ். ஆனால் இன்னும் இந்த ஆட்டம் டைமுக்கு, இந்த மழை காலத்துக்கும் அது வருதுன்னா பெரிய விஷயம். பெருசாக தண்ணியும் ஊற்றுறது இல்லை. ஆனால் பாருங்கள், இன்னும் 1-2 காய்கள், அதாவது பூசணியாக வருமானு தெரில. ஆனால் வந்தால் நல்லாயிருக்கும், பார்ப்போம் வருதா இல்லையான்னு. மேபி நம்ம தண்ணி கொஞ்சம் அடிக்கடி ஊற்றலாம், இருக்குது, தப்பு இல்லை. ஸோ பாருங்கள், இந்த கூடைக்குள்ளே நிறைய வந்துருச்சு. கத்திரிக்காயும் இருக்குது போல், பார்ப்போம். கத்திரிக்காய் கண்ட அப்புறமா பார்ப்போம். ஆனால் வெள்ளரிக்காய் 2 இருந்துச்சு, அதையும் நாம் பிடுங்கி எடுத்துட்டோம். ஆக்சுவலி நாம் வெக்கேஷன் போய் தான் வந்திருந்தோம்ல. ஸோ வெள்ளரிக்காய் நம்ம எதிர்பார்க்கல இருக்கும்னு. கத்திரிக்காய் இன்னும் இருக்குது பாருங்கள், இன்னும் நல்லாவே நிற்குது. 1-2 இலையால் காஞ்சிருக்கு, மற்ற எல்லாம் இன்னும் பச்சையாகவே இருக்குது. ஸோ பார்ப்போம், கத்திரிக்காயும் கன நாள் தாங்காது, ஆனால் இன்னும் ஒரு மாதம் நிற்கும் நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னும் அக்டோபர் டைம், அக்டோபர் நடு டைமுக்கு இது இருக்குமா இல்லையான்னு தெரில. அதுவும் நம்ம வீடியோ எப்படி பார்த்தாலும் வின்டருக்கு நம்ம ரெடி பண்ணோம்னா பாருங்கள், குளிர் காலிட்டு ஆல்ரெடி கொஞ்சம். ஸோ கண்டிப்பாக குளிர் தாங்காது எப்படியும். ஆனால் நம்ம வீடியோ எடுத்து போடுவோம், ஏன்னா ரெடி பண்ணணும்ல அந்த கார்டனை எல்லாத்தையுமே தாட்டு நாம் அடுத்த வின்டருக்கு அதை ரெடி பண்ணணும். ஸோ அதையும் நாம் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவோம். ரொம்பவே அழகாக இருக்குதுன்னு அந்த வாழை தாங்க. நம்ம ஆரம்ப டைமில் இந்த சம்மரில் தான் நம்ம இதுக்குள்ளே நடுவில் நட்டு வச்சுருந்தோம். பழைய வீடியோஸில் நீங்களே பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நம்ம இடுப்பு அளவை தாண்டி வளர்ந்துருக்குது வாழையல், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வின்டருக்கு தாங்காது, ஆனால் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம இன்னும் மிளகா புதுசாக நட்டு வச்சுருந்தோம், அதுவும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருது. இன்னும் எல்லாம் பச்சையாக தான் இருக்குது, இல்லை இலைகள் எதுவுமே காயலை. ஸோ இதுலேயும் நம்ம கொஞ்சம் குளிர் தாங்குற மாதிரி தான் இருக்குது போல் இந்த கன்றுகள். பார்ப்போம். இதுதான் நம்ம ஸ்ரீலங்கா ஈழ மிளகா. குட்டி குட்டி ரொம்பவே ஸ்பைசியாக இருக்கும். அந்த குட்டி சிவப்பு மிளகா பாருங்கள், ரொம்பவே கேமராவோட நான் ஜூம் பண்ணி தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை, நான் அவ்வளோ குட்டியாக இருக்குது. இல்லைங்க, கையில் எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பயங்கர உரைப்புன்னு சொன்னாங்க. இல்லைங்க, ஒன்று எடுத்தால் தெரியும். இந்த பாருங்கள், நம்ம ஹேண்ட் சைஸ், நம்ம விரலுடைய சைஸுக்கும் அவ்வளோ குட்டி இது. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் இதை. அடுத்தது இந்த மாதுளம் பழம் நம்ம ரொம்ப பெருமையாக உள்ளுக்குள்ளே நட்டு வச்சோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னும் காய் வரையில. பூவனும் இருக்குது பாருங்கள். நாம நினச்சோம் அட்லீஸ்ட் ஒரு 2-3 காய் வரும்னு.
ஏன்னா இது வந்து எப்போ ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னா டிசம்பர் நவம்பர் டைமில் தான் இதில் காய் வருமாம். ஸோ அது இப்போதைக்கு பெருசாக வரையில, இந்த வருஷம் வராதுன்னு நினைக்கிறோம். இங்கே பாருங்கள், அத்திக்காய் வந்திருக்குது, நிறைய இருக்குது. ரொம்ப ஹெல்தி. நீங்களும் ஒரு கண்டு நட்டு வச்சு சாப்பிடுங்க. இது வந்து ஈஸியாக வரும், பெருசாக தண்ணி ஊற்ற தேவையில்ல. அப்படியே பாருங்கள், நிறைய காய் வந்திருக்கு எங்களுக்கு. பெருசாக நாம் அது தண்ணியும் ஊற்றல, அப்படியே வந்துருச்சு. ஸோ மெயின்டெனன்ஸ் கம்மி இந்த அத்தி மரத்துக்கு. மாதுளை மரத்துக்கு நிறைய மெயின்டெனன்ஸ். அடிக்கடி நானே தண்ணி ஊற்றுவேன், ஆனால் ஒன்றுமே வரையில. காய்ஸ், இந்த பூசணிக்காயில் இன்னொரு புது விஷயத்தை கண்டிருக்கிறோம் பாருங்க. அதில் அந்த ப்ரௌன் கலர் காய் ஒன்று இருக்குது. எங்களுக்கு ஆச்சரியங்க, ப்ரௌன் கலரில் பூசணிக்காய் வரப்போடான்னு. ஏன்னா அப்படியே ப்ரௌன் டார்க் பிளாக் கலரில் தான் இருந்துச்சு. இங்கே கீழே வந்து இது நாங்கள் கண்ணுக்கவே இல்லை, கண்ணுக்கு தெரியவும் இல்லை. பூசணிக்காய் பாருங்க, கீழ் நோக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. வெயிட் தாங்குமான்னு தெரில, மேபி நாம் எடுத்து மேலே வைக்கணும். ஸோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு வளருதுங்க, அதான் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி. ஸோ அந்த பக்கம் மட்டும் இல்லை, எங்கே பாருங்கள் லெஃப்ட் சைட்லேயும் நிறைய காய்கள் வந்துருக்குது இருக்குது. நம்ம மேபி தண்ணி ஊற்றுறது தான் நல்லது, இன்னும் வரும். குளிர் தாங்குமான்னு தெரில, ஆனால் வர்ற வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் பூசணிக்காய். நம்ம சமைச்சு சாப்பிட்டோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். டிஃப்ரென்ஸ் கிளியராகவே இருக்குது. நம்ம இங்கே ஜெர்மனியில் வாங்குகிற அந்த சாதாரண பூசணிக்காய்க்கும் இதில் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொடுத்துருந்தோம், அவங்களும் சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு. ஸோ மறுபடியும் ஒரு thanks நம்ம இந்திய நண்பருக்கு. இந்த விதையை பாருங்கள், ஒரு விதையில் இவ்வளோ வந்திருக்குது. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். கீழே நாம் ஸ்ட்ராபெரிஸ் நட்டு வச்சுருந்தாங்க. அதுவும் அழிஞ்சு அழிஞ்சு மறுபடியும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி இந்த ஸ்ட்ராபெரிஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் காய் இனி வின்டருக்கு அது பெருசாக வராது. ஒன்று ரெண்டு காய் என்ன இருக்குது பாருங்கள். பழம் நம்ம அப்புறமா பறித்து எடுக்கணும், ஆனால் பெருசாக இனி வராது. இன்னொரு விஷயம் இங்கே பாருங்கள், இங்கே ஸ்வீட் பொட்டேட்டோ கண்டோண்டு இருக்குது. இந்த இலையில பாருங்கள், ஸ்வீட் பொட்டேட்டோ தான். அது நாம் அப்படி கொஞ்சம் விடுவோம். ஏன்னா ஆக்சுவலி நான் எப்படி வந்துச்சுன்னே தெரியல. மேபி நட்டு ஒன்று போட்டோமா இல்லை பழைய கிழங்கு ஏதாச்சும் போட்டோமான்னு தெரில. ஆனால் அதில் ஸ்வீட் பொட்டேட்டோ தான். என்ன இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறமா பார்ப்போம், ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் நம்ம உள்ள தோண்டி ஏதாச்சும் வந்தால் எடுத்திருப்போம். ஸோ இங்கே பாருங்கள், இனி எல்லாத்தையுமே இந்த ஏரியாலாம் ஃப்ரீயாக தான் விட்டுருந்தோம். ஸோ வின்டருக்கு ரெடி பண்ணணும். அடுத்த முறை நம்ம கார்டன் பண்ணும்போது இந்த ஏரியாவும் நம்ம ஃபுல்லாகவே யூஸ் பண்ணலாம். ஸோ புது புது காய்கறிகள், புது புது பழங்க வகைகள் எல்லாத்தையுமே நம்ம உள்ளுக்குள்ளே நட்டு விடுவோம். கொஞ்சம் எக்ஸோட்டிக்காகவும் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம இந்த இந்தியாவில் கொண்டு வந்த விட மாதிரி நம்ம ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணலாம். பார்ப்போம், அடுத்த வருஷம் சம்மருக்குள்ளே மறுபடியும் ஸ்ரீலங்கா, இந்தியா எங்கேயாச்சும் நான் கண்டிப்பாக போவேன், இல்லைன்னா மலேசியா. ஸோ அங்கேருந்து ஏதாச்சும் நான் கொண்டு வரேன். <laughs> இங்கே பாருங்கள், சோழன் அதுவும் எல்லாத்தையுமே பறித்து எடுக்க வேண்டியதான். எல்லாம் காஞ்சிட்டு, எல்லாம் எடுத்தாச்சு காஞ்சிட்டு. ஸோ நீ எல்லாத்தையுமே எனக்கு முடியுதுங்க. கார்டன் டைம் எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டில், அதாவது யூரோப், ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், சுவிட்சர்லாந்து, நீங்கள் யூரோப்பில் எந்த நாட்டில் இருந்தாலும் எல்லாருக்குமே வெதர் இப்படி தான். ஸோ எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எல்லாத்தையுமே இழுத்தே எடுக்க வேண்டியதான்.
இதை ட்ரை பண்ணுவோம். இது வரும் எனக்கு தெரிஞ்சு.
நாங்கள் ரோக பிடியுங்கோ, இப்படி பிடியுங்கோ.
ம். கவனம், இடுப்புக்குள்ள நோவும். வாங்கோ, மழை வேற இழுக்கலாம். நாளைக்கு மழை இழுத்து
நாங்கள் தண்ணி ஊற்றிட்டு இழுப்போமா?
மழை வேற நாளைக்கு இதுக்குள்ள ஒன்று
மழை வரைக்கும் பிடுங்குவோம். ஓகே. இங்கே அம்மா தோண்டி தோண்டி சோழன்னு வருதுதாங்க.
இந்த
இன்னும் ஃபுல்லாக பலா போல் எல்லாம் ஒன்று ரெண்டு அப்படி என்ன இருக்குது. அவிச்சு சாப்பிடலாம். ஓகே, இதுவும் சரி. இது என்ன இருக்குது?
அத்தை பழம் அதெல்லாம் முக்கியம். இனி அந்த
அது அப்படி விட வேண்டியதான் என்ன. இதுவும் வளரல எங்களுக்கு. இந்த என்னது பீச் நெக்டரின்
இந்த இது
அந்த மரம் இருக்குது. இங்கேயும் மறுபடியும் மட்டி. ஓ, இது வந்து நல்லா முட்டிடுச்சு, அது தேவையில்லை. ஸோ காய்ஸ் பார்த்துருப்பீங்க, நம்ம கார்டன் இப்போ மெல்ல மெல்லமாக நம்ம டிஸ்மேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். <laughs> ஸோ முடியுது. மறுபடியும் நம்ம வாழை இங்கே வந்து வெரி ரேருங்க. இந்த ஜெர்மனி ஜெனரலாகவே இந்த யூரோப்பில் இருக்கிறவங்க இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாழையில மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வெயில் டைமில் தான் இந்த மாதிரி மரங்களை யூஸ்வலாக வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு ஃபீலிங், பார்க்கும்போதே ஒரு ஒரு சந்தோஷம். <laughs> அது சொல்ல இல்லாது. இந்த மாதிரி வாழை நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அது அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் மாதிரியே ஒரு பரவாயில்ல, ஊர்லேயே இருக்கிறோம் அந்த ஒரு ஃபீலிங் அது மாதிரி ஒரு உருவாகுங்க. ஸோ இனி இதை நாம் வின்டருக்கு பாதுகாக்கணும். பட் இப்போ இதை முடிச்சுக்கலாம். இன்னொரு விஷயம் நம்ம காட்டணுங்க. நாம் இந்த வால்நட் மரம் இருக்குல்ல, அதுவும் நம்ம வச்சுருக்கிறோம் கார்டனில். ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. இப்போ ஒரு பெரிய புயல் ஒன்று வந்து அது உடைந்து போச்சு. அது நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேங்க. அந்த மரத்தையும் நம்ம மறுபடியும் அந்த புயல் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பெருசாக வளருது. கிட்டத்தட்ட இந்த வாழை இந்த சைஸுக்கு மேலே வந்துருச்சு. ஸோ அதையும் நாம் புதுசாக்கி மெயின்டைன் பண்ணி போடணும். அடுத்த வீட்டில் அது கண்டிப்பாக வரும். எப்போ வரும்னு தெரில, ஆனால் கண்டிப்பாக எப்பயோ ஒரு நாள் வரும். ஸோ மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்கை போடலைன்னா அதையும் போட்டுருங்க. அண்ட் நாம் அடுத்த வீடியோ சந்திப்போம். பபாய், டேக் கேர். உங்கள் German Thambi.